பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா தன்னுடைய முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால இங்கே ஈஸ்வரிக்கும் எதுவும் பதில் பேச முடியல. அதனால எங்கள் பாக்கியா மேலே ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் செழியன், இனியான்னு எல்லாரும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இங்கே இனியா இங்கே அழுதுகிட்டே கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, வர வர உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா, இந்த வீட்டில் இருக்க கூட எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் இனி உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியலட்சுமிக்காக அந்த கோபி வாங்கி கொடுத்த இந்த வாய்ப்பே எனக்கு வேண்டான்னு சொல்லி அங்கே வசந்த் கிட்ட பேச போகிறதா இங்கே வந்து எழில் சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, எதுக்காக இந்த வாய்ப்பை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, இந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கணும்னு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்த, நீ ஆசைப்பட்ட இந்த வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, எல்லா ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிருது, ஆனால் நீ அங்கே ஃபங்க்ஷனில் சந்தோஷமாக இருந்ததை மட்டும்தான் என்னால் பார்க்க முடியலையே தவிர்த்து நீ மேலே மேலே உயர்ந்து நல்லா சம்பாதிக்கிறத இந்த அம்மா உன் பக்கத்துலேயே இருந்ததானடா பார்க்க போகிறேன், அதனால் என்னை பற்றி நீ யோசிக்காத, நான் எப்பயுமே சந்தோஷமாக தான் இருக்கேன், அதனால் நீ இந்த முடிவை இப்படி எடுக்காமல் நீ கண்டிப்பாக கிடைச்ச வாய்ப்பு மூலமாக நல்லாவே முன்னேறணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு எழிலும், இல்லைம்மா இந்த வாய்ப்பு அந்த கோபியால் கிடச்சது, அதனால தான் வேண்டான்னு யோசிக்கிறேன்னு சொல்ல, கோபி உனக்கு அப்பா தானே, அவரால் உனக்கு இந்த ஒரு நல்லதாவது நடந்திருக்கேன்னு சந்தோஷப்படு, அதை விட்டுட்டு கிடைச்ச வாய்ப்பை வேண்டான்னு இப்படி ஒரு முடிவெடுக்காத அப்படின்னு சொல்ல தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு இந்த வாய்ப்பின் மூலமாக நல்ல அம்மா அம்மாவும் பாட்டியும் எதிர்பார்த்த மாதிரியே நல்லா சம்பாதிச்சு காட்டணும் அப்படின்னு எழில் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராதிகா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இந்த கோபிக்கு என் மேலேயும் மயூ மேலேயும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, அப்படி அக்கறையாக இருந்திருந்தா இப்படி பாக்கியாவோட வழியில தலையிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருக்க மாட்டாரு. அதன் மூலமாக பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ கூட அவங்க ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரலைன்னு சொல்லி எவ்வளோ கஸ் வேத மன வேதனையில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வீண் செலவாயிருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே கண்டிப்பாக பாக்கியா எடுத்த முடிவில் எந்த விதமான தப் தப்புமே இல்லைன்னு மட்டும்தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது இங்கே ராதிகா கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கனே தெரியாத ராதிகாவோட அம்மாவும் எப்படி நம்ம மாப்பிள்ளை கோபியை அங்கே பிரச்சனை இல்லாமல் வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியல, ராதிகாவும் எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பேசாமல் அந்த பாக்கியாவோட வீட்டில் போய் பெரிய பிரச்சனை செஞ்சிடலாமா, அந்த ஈஸ்வரி என்னவோ பெருசாக பேசுனாங்க, அவங்க பையன் இப்போ போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் இப்படி அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு ஈஸ்வரி கிட்ட போய் பேசினா மட்டும்தான் ஈஸ்வரி பாக்கியா கிட்ட பேசி பாக்கியாவை மனசு மாற்றி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இங்கே ராதிகாவுக்கு தெரியாமல் ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக ராதிகாவோட அம்மா இங்கே பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி ரொம்ப கோவமாக உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் ராதிகாவோட அம்மா வரதை பார்த்த உடனே, எதுக்காக நீங்கள் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வெளியில் போங்க அப்படின்னு இங்கே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராதிகாவோட அம்மாவும், நான் உன்னை சந்தோஷமாக பேசிட்டு போகிறதுக்காக வரல, உங்களுக்கே தெரியும்ல இப்போ என் மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னுட்டு, அவர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார், இந்த பாக்கியா தான் அவர் மேலே உள்ள கோவத்துலையும் என் பொண்ணு மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்றதுக்காகவும் இப்படி கம்ப்ளைண்ட் செஞ்சிருக்கா, இந்த பாக்கியாவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், உங்கள் பையன் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, பாக்கியா கிட்ட சொல்லி முதல்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்க. என் மாப்பிள்ளை உடனே வீட்டுக்கு வந்தாகணும். ராதிகா சாப்பிடாம எவ்வளோ மன வேதனையில இருக்கா தெரியுமா? இந்த குடும்பமே வேண்டான்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கி இருந்தாலும் இந்த பாக்கியா வேணும்னே இப்படி பிரச்சனை செய்கிறாளே, இதெல்லாம் சரியில்லைன்னு உங்க மருமக பாக்கியா கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட ரொம்பவே கோவமா பேசுறாங்க ராதிகாவோட அம்மா. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், அப்ப இந்த கோபி செஞ்சது தப்பே இல்லைன்னு சொல்றீங்களா? கோபி என் மகனே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவனை பத்தி இங்க வந்து பேசாதீங்க, நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இப்படி உங்க மகனை எல்லாரும் முன்னாடி விட்டு கொடுத்து அவமானப்படுத்தி கோபியவும் ராதிகாவையும் நீங்க ஒதுக்கி வைக்க போய் தான் உங்க மருமக பாக்கியா என்ன வேணாலும் செய்யலாம், நீங்க உங்க மகனுக்கு சப்போர்ட் செய்ய மாட்டீங்கன்றதுக்காக தான் கோபி மாப்பிள்ளை மேல இவ்வளோ கோவத்துல இருக்க போயிட்டு தேவையில்லாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க குடும்பமா அவமானப்பட்டு நிக்கிறோம். இதை பத்தி உங்களுக்கு எந்த அக்கறையும் இருக்கா இருக்காதுல்ல. உங்களுக்கு உங்க மருமக மா பாக்கியா தான் ரொம்ப முக்கியம், அதனால தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அதனால தான் பாக்கியா என்ன செஞ்சாலும் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க, கோபி மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி பாக்கியா இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்கா. உடனே உங்கள் மருமக பாக்கியா கிட்ட சொல்லி இங்கே கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே ரா இங்கே ஈஸ்வரிக்கு இதெல்லாம் கேட்கும்போது பாக்கியா மேலே இன்னும் அதிகமாக கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ சொல்லிட்டேன், இந்த ராதிகாவோட அம்மா வீடு தேடி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் உங்கள் பையனை இப்படி போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்களே,
உங்க குடும்பத்துல மட்டும் இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. பாக்கியா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
பேசாமல் இங்கே நாமளே போய் என் பையன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு பேசி பார்ப்போமா, அப்போயாவது போலீஸ் புரிஞ்சுக்கிட்டு கோபியை வெளியில் அனுப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஈஸ்வர் யோசிக்கிறாங்க. உடனே ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு நல்லாவே இருக்கக்கூடாது, கோபி மாப்பிள்ள கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு நீங்கள் தான் யோசிக்கிறீங்கன்னு பார்த்தா அந்த பாக்கியாவும் வேணும்னே இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டா. நான் இப்போ சொல்கிறேன், என் பொண்ணு நல்லா சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் பையன் கோபியும் சந்தோஷமாக இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி பாக்கியாவை முதல்ல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அங்கே குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எனக்கு என்னவோ கோபி மேலே கோபம் இருக்குது, அவனையும் ராதிகாவையும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது தான். அதுக்குன்னுட்டு பேசி கோபிக்கு புரிய வைக்கிறத விட்டுட்டு இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் தேவையில்லாத வேலை, நாம தான் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கோபி வெளியில் வந்துடுவான். அவனை எனக்கு பிடிக்கல, அவன் அவன்கிட்ட எனக்கு பேசவும் விருப்பம் இல்லைனாலும் பாக்கியா செஞ்சது பெரிய தப்புன்னு எனக்கு தெரியுது. நான் ஏதாவது செஞ்சு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அதுக்காக இப்படி வீடு தேடி வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி வந்த ராதிகாவோட அம்மா கிட்ட பேசி புரிய வச்சு ஈஸ்வரி அங்கேருந்து அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புனது மட்டும் இல்லாமல் ஏதாவது செய்யணும், பாக்கியா கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்தா அது தப்பான முடிவுன்னு சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா அவ என்னவோ ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்கா. அவ எடுத்த முடிவு தான் சரின்னு நினைக்கிறா. ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. கோபிக்கு சப்போர்ட் செய்யணும், பாக்கியா செஞ்சது தான் தப்புன்னு பாக்கியாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் தன்னோட ரூமுக்கு போன இனியா ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க.
அப்பா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க, அது எதையுமே புரிஞ்சுக்காம இந்த அம்மா இப்படி அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்பா ரொம்ப பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. எனக்கு ஒரு உதவி வேணும்னு கேட்ட உடனே அப்பா எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னுட்டு நான் காம்படிஷனில் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு காம்படிஷன்லேயும் அப்பா முன்னாடியே வந்து எனக்கு எவ்வளோ உதவியெல்லாம் செஞ்சார். எவ் பணத்தெல்லாம் வந்து கொடுத்து மாஸ்டர்கிட்ட என்னை வந்து டான்ஸ் கிளாஸ்லலாம் சேர்த்து விட்டார். ஆனால் அம்மா என் மேலே அக்கறையே இல்லாமல் தான் இருக்கிறாங்க. வர வர அம்மா ரொம்ப மாறிக்கிட்டே இருக்காங்க. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. பிள்ளைங்களோட சந்தோஷத்தை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. முதல்லையே அப்பா வந்து நீ என் கூட வந்துரு இனியா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு கூப்பிட்டப்பவே அப்பா கூட போயிருந்தா நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அப்பா கூட இருந்திருப்பேன். எனக்கு இந்த அம்மா கூட இந்த வீட்டில் இருக்க பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த செழியனும் இனியா கிட்ட போயிட்டு, என்ன இனியா இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, அண்ணா அப்பாவோட நிலமையை பற்றி தெரிஞ்சிருந்தும் என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும்? அம்மா வேற ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க, அப்பா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் தப்பே இல்லைன்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க பாரு. உனக்கும் எனக்கும் அப்பாவை எவ்வளோ பிடிக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளையும் அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக தானே அம்மா இப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்பாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நீயாவது அப்பாவை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஏதாவது உதவி செய்யலாம்ல? யாருமே உதவி செய்யாமல் இருந்தா அப்பா பாவம்னு யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்களா? நம்ம அப்பா சீக்கிரமாக வெளியில் வர வேண்டாமா அப்படின்னு இனியா கேள்வி கேட்குறாங்க. அப்பாவை பார்க்கணும் போல இருக்குன்னு என்ன நீ கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் இனியா, அம்மாவுக்கு தெரிஞ்சா மறுபடியும் ஏதாவது பிரச்சனையாயிரும், என்னாலேயே என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அப்பா வேற ஏதாவது வக்கீலை கூட்டிட்டு வா, சீக்கிரமாவே நான் வெளியில வரணும்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு. ஆனால் என்ன செய்யனே தெரியலன்னு சொல்ல, அண்ணே நீ தானே உதவி செய்யணும், அம்மாவாக இருக்கட்டும் எழில் அண்ணனா இருக்கட்டும் யாருமே அப்பாவுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இங்கே பாட்டியா பாட்டியாலையும் எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோபியோட ஃப்ரெண்டு செந்திலும் அவருக்கு தெரிஞ்ச வக்கீல்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லி கோபிக்கு உதவி செய்ய எல்லா ஏற்பாடையுமே செஞ்சிட்ருக்காரு. இங்கே கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்தில் கிட்ட கேட்குறாரு, என்ன செந்தில் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டியா? வக்கீல் வராருல்ல, நான் இனி இங்கே இருக்கவே கூடாது. அதுவும் அந்த பாக்கியா என்னை அவமானப்படுத்த இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் இங்கே இருக்கிறதா? இந்த பாக்கியாவுக்கு சரியான பாடம் புகட்டியே ஆகணும். என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டா. ராதிகா எவ்வளோ கோவமா என்னை பேசினா தெரியுமா? உங்களுக்கு நான் உதவி செய்யவே மாட்டேன், நீங்கள் செஞ்சதுக்கு தான் இப்போ நல்லா அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லி அவ்வளோ கோவமாக பேசினா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தை வேற என் வீட்டில் தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நான் அப்படி தப்பே செஞ்சுருந்தாலும் எவ்வளோ திமிர் இருந்தால் இந்த பாக்கியலட்சுமி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. அதுக்குடனே செந்திலும், கோபி இப்போ கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, கண் கலங்கியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், பாக்கியா சிஸ்டர் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை நல்லா கவனிக்க ஹோட்டலை நடத்திட்டு இருக்காங்க. நீ இதில் எந்த பிரச்சனையும் செய்யாத, யாரையும் நம்பி அவங்க ஹோட்டலுக்கு அனுப்பி பிரச்சனை செய்யாதன்னுட்டு. இப்போ பாத்தியா, நீ அனுப்புன உன் ஆள் அந்த ஆனந்தே வந்து நீ தான் எல்லா தப்பையும் செய்ய சொன்னேன்னுட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டதால உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நீயும் எங்கே வந்து இருக்கன்னுட்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீ செஞ்சது தான் பெரிய தப்பு. நான் உனக்கு சப்போர்ட் செய்யவும் உதவி செய்கிறதுக்கும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சாலும் இப்பையும் நான் சொல்கிறேன், நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான். அதனால தான் நீ இப்போ இந்த நிலமையில எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிற. ஏன் ராதிகாவே இதை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு உதவி செய்யாமல் தானே இருக்காங்க. இதுலேயே உனக்கு புரியல நீ செஞ்சது தான் தப்புன்னுட்டு. இப்பையும் மறுபடியும் உனக்கு பாக்கியா மேலே அதிகமாக கோவம் வருதே தப் தவிர்த்து செஞ்ச தப்பு அப்படின்னு உணர்ந்து திருந்த மாட்டேங்கிறியே கோபி. இனியாவது புரிஞ்சு நடந்துக்க. உன்னால பாக்கியா சிஸ்டருக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தாலே அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. நீ உனக்கு இருக்கிற பிஸ்னஸை நல்லபடியாக கவனிப்பேன்னு பார்த்தா இங்கே தேவையில்லாத வேலையெல்லாம் உன்னை யார் செய்ய சொன்னது? அமைதியாயிரு, சீக்கிரமாவே வந்து உன்னை நான் வெளியில கூட்டிட்டு போக எல்லா ஏற்பாடையுமே செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். அதுக்கு உடனே கோபியும், என்ன செந்தில், நீயும் அந்த ராதிகாவும் என்னை புரிஞ்சுக்காம எப்படி பேசிட்டு இருக்கீங்க? பாக்கியா தான் வேணும்னு என்னை அவமானப்படுத்துறானா? இந்த ராதிகாவும் எனக்கு உதவி செய்யறதுக்கு இப்போ வரைக்கும் வரவே இல்லை. என்னவோ பாக்கியா தான் ரொம்ப நல்லவன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே. அந்த எழிலுக்கு நான் எப்பேற்பட்ட வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுத்தேன். என் பையன் இன்னும் சம்பாதிக்காம இருக்கானே, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தனியாக வேற இருக்கான் அப்படின்னு உதவி செய்யறதுக்காக அவன் எதிர்பார்க்காத நேரம் அவனுக்குன்னு என் ஃப்ரெண்டு மூலமாக எவ்வளோ பெரிய வாய்ப்பை வாங்கி கொடுத்தேன். ஆனால் அவன் என்னடானா எனக்கு இந்த வாய்ப்பும் வேணாம் வேண்டாம், எனக்கு அப்பாவே வேண்டான்னு சொல்லி பாக்கியாவை என் முன்னாடி பெருமையாக பேசிட்டு என்னை வந்து அவமானப்படுத்திட்டு போயிட்டான். எனக்கு பாக்கியா மேலே மட்டும் கோபம் இல்லை, என் பையன் எழில் மேலேயும் எனக்கு அவ்வளோ கோபம் வருது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு உடனே செந்திலும், போதும் கோபி, நீ கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, முதல்ல நீ வெளியில போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காரு செந்தில். இங்க இனியா ஈஸ்வரிக்கிட்ட போய் பேசுறாங்க. என்ன பாட்டி இது, அம்மா கோவத்துல இப்படி செஞ்சாங்கன்னா நீங்களும் அமைதியாவே இருக்கீங்க. உங்களுக்கு அப்பா மேல கோவம் இருக்கலாம், ஆனாலும் அம்மா செஞ்சது தப்புன்னு அம்மாவுக்கு புரிய வைக்கணும்ல. வாங்க பாட்டி, நம்ம போய் அப்பாவை போய் பார்ப்போம். அப்பாவை பார்த்து அங்கே இருக்க போலீஸ்கிட்ட எங்கள் அப்பா மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு பேசி புரிய வச்சு அப்பாவை வெளியில் கூட்டிகிட்டு வருவோம் பாட்டி. அப்பா என்னை க காம்படிஷனில் நான் வந்து கலந்துக்கணுன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் எல்லாருக்கும் புரிய வச்சு, அது மட்டும் இல்லாமல் என்னை டான்ஸ் கிளாஸ்லலாம் சேர்த்து விட்டுருக்காரு. இன்னும் நான் அதிகமாக படிக்கிறதுக்கு கூட செலவு செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னை கூடவே வச்சு நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு தெரியுமா. ஆனால் அம்மாவை அம்மா வந்து அவங்களுக்கு ஹோட்டல் தான் ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. என்னை பற்றியோ அண்ணன்களை பற்றியோ யோசிக்கிறதே இல்லை. பாட்டி நீங்களும் இப்படியே இருந்தால் எப்படி, வாங்க பாட்டி அப்பாவை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, இங்கே பாக்கியா கிட் பாக்கியாவுக்கு தெரியாமல் கோபியை பார்க்க போனால் தப்பாக போயிருமே, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாம் எவ்வளவோ எடுத்து சொன்னோம், பாக்கியா மனசு மாறுற மாதிரியே தெரியல, கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குற மாதிரியும் தெரியல, அதனால் நாம் போய் பேசி பார்ப்போம், அது மட்டும் இல்லாமல் போலீஸ்க்கு புரிய வைப்போம், அவங்க கோபியை வெளியில் விட்டுட்டா நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் கோபி அங்கே இருக்கவே கூடாது. கோபிக்கு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக ராதிகா விட்டு கொடுக்காம கோபிக்கு உதவி செய்ய வருவா. இந்த பாக்கியா மாதிரிலாம் கிடையாது இந்த ராதிகா. அப்படி இருக்கும்போது நாமளும் அங்கே போய் கோபிக்கு சப்போர்ட் செஞ்சு சீக்கிரமாகவே கோபியை வெளியில் கூட்டிகிட்டு வரணும். அப்போ தான் இந்த பாக்கியா செஞ்சது தப்புன்னு ரா பாக்கியாவுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு செழியன், இனியா, இங்கே ஈஸ்வரின்னு எல்லாருமே கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே கோபி தலை குனிஞ்சிட்டு என்ன செய்யனே தெரியாமல் ஓரமாக உட்காந்துருக்காரு. இதை பார்த்த உடனே இங்கே வந்து ஈஸ்வரிக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இந்த கோபி மட்டும் அவன் வேலையை பார்த்துட்டு ஒழுங்காக அவன் பிஸ்னஸை நடத்திட்டு இருந்தா அவன் எதுக்கு இங்கே வரணும்? தேவையில்லாமல் பாக்கியாவோட வழியில் தலையிட்டு பெரிய பிரச்சனை செஞ்சு பாக்கியாவோட ஹோட்டலை மூட வைக்கணும்னு அவன் அனுப்பின இந்த ஷெஃபால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. எப்போதான் இந்த கோபி திருந்துவானோ தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு வேலையில் நம்ம வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் செய்யக்கூடாது, கோபிக்கு தான் சப்போர்ட் செஞ்சு அவனை சீக்கிரமாக வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி அங்கே போலீஸ்கிட்ட போயிட்டு ஈஸ்வரி பேசுகிறாங்க. சார், கோபியோட அம்மா தான் சார் நான். கோபி வந்து இந்த மாதிரி அவனை ஒரு வேலையெல்லாம் செஞ்சுருக்க மாட்டான் சார். அவன் மேலே எந்த தப்புமே இருக்காது, அவனை வெளியில் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே போலீஸும், என்னம்மா நீங்கள் உங்கள் பையனுக்கு சப்போர்ட் செய்கிறீங்களே தவிர்த்து உங்கள் பையனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரியாணியை சாப்பிட்டு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, ஏதாவது ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா உங்கள் மருமக பாக்கியாவும் இப்போ இந்த நிலமையில இருந்திருப்பாங்க, அவங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போயிருக்கோம், உங்கள் குடும்பமே அவமானப்பட்டு நின்றுருக்கோம். அதை புரிஞ்சுக்காம உங்கள் பையன்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களேம்மா, இதெல்லாம் தப்புன்னு சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் அனுப்பின ஆள் ஷெஃப் ஆனந்தே வந்து கோபி தான் இது எல்லாத்தையுமே செய்ய சொன்னாருன்னு சொல்லி எல்லா ஆதாரத்தையுமே எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆதாரம் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பாக்கியலக்ஷ்மி மேடம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் எங்களால் இவரை வெளியில் அனுப்ப முடியும். மற்றபடி உங்கள் பையன் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமா, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே எதிர்பார்க்காத நேரம் இனியா, செழியன், ஈஸ்வரின்னு எல்லாருமே கோபியை பார்க்க வந்ததை பார்த்த உடனே இங்கே கோபிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
இங்க
அம்மா எனக்காக போலீஸ்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்காங்களா, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த பாக்கியா மாதிரியே எங்கள் அம்மாவும் என் மேலே ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க. இனி எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மாவே வந்து போலீஸ்கிட்ட எனக்காக பேசுகிறாங்க, நான் வெளியில் வரணுன்றதுக்காக பேசுகிறாங்கன்னா என் அம்மா எவ்வளோ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. வேணும்னே இந்த பாக்கியா தான் என் அம்மாவையும் என்னையும் பிரிச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. உடனே இங்கே இனியா அழுதுகிட்டே, அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா கிட்ட பாட்டி, நான், செழியன் அண்ணன்னு எல்லாருமே பேசி பார்த்தோம்ப்பா. இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், அப்பா கிட்ட பேசிக்கலான்னு சொன்னால் அம்மா ரொம்பவே அடம்பிடிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது கொடுத்தது தான், உங்கள் அப்பா திருந்த மாட்டார், அதனால் உங்கள் அப்பா வெளியில் வரக்கூடாது, என் பிஸ்னஸ்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு அமைதியாக இருந்த உங்கள் அப்பாவை நான் சும்மா விட மாட்டேன்னுட்டு ரொம்ப அடம்பிடிக்கிறாங்கப்பா. இங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவே மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியலப்பா, உங்களை இப்படி ஒரு நிலமையில பார்க்க எனக்கு ரொம்பவே மனவேதனையாக இருக்குப்பா அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க இனியா. உடனே செழியனும், அப்பா உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி நானும் நிறைய வந்து எதுனோ செய்யணும்னு நினச்சேன், வக்கீலை கூட்டிகிட்டு வரணும்னு பார்த்தேன், ஆனால் என்னால் முடியலப்பான்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு அழுகுறீங்க? என் ஃப்ரெண்டு செந்தில் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டான், நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்னு நினச்சல ச செழியா, அதுவே போதும். இனியாமா நீ எதுக்குமா இங்கே வந்த? அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டியாமான்னு சொல்ல, ஆமாப்பா நீங்கள் இப்படி கஷ்டப்படும் போது நான் மட்டும் சந்தோஷமாவா இருக்க முடியும்? அதனால தான் அண்ணங்கிட்ட சொல்லி என்னை கூட்டிகிட்டு போக ரொம்ப சொல்லி ரொம்ப அழுதம்பா. அதை மட்டும் இல்லை, பாட்டியும் உங்களுக்காக தான்ப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பார்த்தேன், உங்கள் பாட்டி என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னாங்களே, மனசு மாறிட்டாங்களா, எனக்காக எங்கள் அம்மா வந்திருக்காங்களேன்னு சொல்ல, பாட்டி மனசு மாறினாங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் அம்மா கிட்ட உங்களுக்காக பேசி ரொம்பவே கோவமாக பேசினாங்க. என் பையன் கோபி மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க கூடாது, நீ செஞ்சது பெரிய தப்புன்னு உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு பேசினாங்கப்பா. அம்மாவை ரொம்ப திட்டினாங்க, ஆனாலும் அம்மா வந்து ரொம்ப அடம்பிடிச்சிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே போனாதான் உங்கள் அப்பா திருந்துவார், மறுபடியும் என் வலிக்கும் என்னுடைய ஹோட்டலுக்கும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டாருன்னு சொல்லி எதுவுமே பாட்டி சொன்னதை கேட்க மாட்டேன், வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா. எங்களுக்கு என்ன செய்யனே தெரியல, உங்களை பார்த்துட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்னு சொல்ல, உடனே இங்கே வந்து கோபியும் கண் கலங்கிக்கிட்டே, இவ்வளோ நேரமாகுது, ராதிகா கூட என்னை பார்க்க வரல, ஆனால் என் அம்மா என் மேலே உள்ள பாசத்தில் எப்படி உங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தியா? எனக்கு தெரியும், என்னதான் என் மேலே கோவம் இருந்தாலும் எங்கள் அம்மாவால் நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கேன்னு பார்த்து தாங்க முடியாதுன்னுட்டு அப்படின்னு சொல்லி இங்கே அழுதுகிட்டே ஈஸ்வரியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஈஸ்வரி போலீஸ்கிட்ட எவ்வளவோ பேசுகிறாங்க கோபிக்காக. என் பையன் தெரியாமல் இப்படி செஞ்சிட்டான், அவனுக்கு இப்படி செஞ்சால் இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு கொஞ்சம் கூட யோசிக்காம செஞ்சிட்டான், அவன் மேலே தப்பே இருந்தாலும் மன்னிச்சு அவனை விடக்கூடாதா? என் மருமக கிட்ட எவ்வளவோ பேசி புரிய வச்சுட்டேன், ஆனால் பாக்கியலட்சுமி கேட்குற மாதிரியே இல்லை, நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என் பையன் கோபியை வெளியில விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே போலீஸ் ஈஸ்வரி கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க, ஆனால் ஈஸ்வரி அந்த இடத்துல இருந்து கிளம்புறதாவே இல்லை. உடனே எங்கள் பாக்கியலட்சுமிக்கு போலீஸ் ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. உங்கள் மருமக வரட்டுமா, வந்ததுக்கு அப்புறமா அவங்க மனசு மாறி இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, உங்கள் பையன் கோபியை நீங்கள் நினச்ச மாதிரியே கூட்டிகிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் கோபி அவருடைய க்ளவுட் கிச்சனில் இப்படி ஏதாவது பிரச்சனை நடந்திருந்தா, இல்லை பாக்கியலட்சுமி மேடம் இப்படி ஏதாவது பிரச்சனை செஞ்சுருந்தா அவர் சும்மா விட்டுருப்பாரா? ஹோட்டலை நம்பி எல்லாருக்க எல்லா கஸ்டமரும் சாப்பிட வராங்கன்னா ஹோட்டல் மேலேயும் அங்கே இருக்கிறவங்க மேலேயும் உள்ள நம்பிக்கையில், ஆனால் அதுலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனையை இந்த கோபி சார் செஞ்சுருக்காருன்னா அதெல்லாம் எப்படி சாதாரணமாக விட முடியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னே தெரியாமல் இங்கே பாக்கியலட்சுமியும் ஈஸ்வரி, இனியா, செழியன்னு எல்லாரும் கோபியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்கன்றது தெரியாமல் இங்கே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா செல்விக்கிட்ட, செல்வி என்னன்னு தெரியல, போலீஸ் ஃபோன் பண்ணி என்னை வர சொல்கிறாங்க, கூட நீயும் வரியா அப்படின்னு சொல்லி, அக்கா நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வியும் பாக்கியலட்சுமியும் அங்கே கிளம்பி போகிறாங்க.
போகும்போதே இங்கே செல்வி சொல்கிறாங்க, அக்கா இருந்தாலும் உன் மாமியாருக்கு உன் மேலே இருக்கிற பாசத்தை விட கோபி சார் மேலே தான்க்கா ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குது. உன் மேலேயே இவ்வளோ கோவப்படுறாங்க, நீ செஞ்சது தப்புன்னு சொல்கிறாங்க, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறாங்க. இதுலையே தெரியலையாக்கா, இங்கே நீ செஞ்ச எதை பற்றியுமே அவங்க யோசிக்காம கோபி சார் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாங்க, அவர் அவமானப்படக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. நீ எத்தனை முறைக்கா உன் மாமியார் முன்னாடியும் அந்த கோபி சார் முன்னாடி அவமானப்பட்டிருப்ப. ஆனாலும் உன் மாமியாருக்கு வந்து எப்பயாவது அழுதுட்டு வந்து நின்னாலோ அந்த ராதிகாவாலையும் கோபி சாராலையும் அவமானப்பட்டு நின்னப்ப அவங்களுக்கு உறுதுணையாக நீ தானக்கா இருந்த. இதை பற்றிலாம் உன் பசங்களும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க, உன் மாமியாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்கக்கா. இவங்களுக்கெல்லாம் நீ என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இனியாவது நீ சம்பாதிக்கிற பணத்தை உனக்குன்னு வச்சுக்கக்கா. அவங்களுக்கெல்லாம் நீ பணத்தை செலவு செஞ்சு எல்லாமே வீண் தான் தெரிஞ்சுக்கோ. பிற்காலத்தில் கண்டிப்பாக வந்து கோபி அப்பா தான் நல்லவருன்னு பசங்க எல்லாரும் அவர் பக்கம் போயிடுவாங்க. உன் மாமியாரும் மனசு மாறினாலும் மாறிடுவாங்கக்கா. அதனால் உனக்கு உனக்குன்னு கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சுக்கோ. உன் பசங்களையோ உன் மாமியாரையோ நம்பவே நம்பாதக்கா அப்படின்னு பேசிட்டே போகிறாங்க பா இங்கே வந்து செல்வி. பாக்கியாவும் செல்வியும் போலீஸ் வர சொன்னதால் அங்கே கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் ஈஸ்வரி இங்கே கோபிக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க பாக்கியா. இந்த அத்தை எனக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் இங்கே வந்து இந்த கோபிக்கில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கை தட்டிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே, அத்தை நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லத்த. ஆனால் உங்கள் பையனுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் அங்கேருந்து வந்து இந்த பேச்சு பேசிட்டு இருக்கீங்கல்ல, உங்கள் பையனால் நான் அவமானப்பட்டு நின்னப்பையும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை. ஆனால் நீங்கள் அவமானப்பட்டு உங்கள் பையனே உங்களுக்கு எதிராக நின்று என்னெல்லாம் பேச்சு பேசினாரு ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி, அப்பத்தால குணஞ்சி அழுதுட்டு நின்னப்ப நான் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தேன், உங்களை வெளியில் கொண்டு வந்தேன். மறுபடியும் நீங்கள் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக வீட்டில் வச்சு உங்களை நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டது நான். ஆனால் இப்போ நீங்கள் என் பேச்சை கேட்காம இந்த கோபிக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டீங்கல்ல, அப்போ உங்களுக்கு என் மேலேயும் அக்கறை இல்லை, என் ஹோட்டல் மேலேயும் அக்கறை இல்லை, உங்களை யாருத்தான் இங்கே வர சொன்னதுன்னு கேட்க, அது கூட நீ ஈஸ்வரியும் நான் யார்கிட்ட கேட்டு பாக்கியா இங்கே வரணும், நீ என்ன கேட்டால் அந்த கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த, இல்லை நான் வாபஸ் வாங்கின சொன்ன உடனே எனக்கு நான் என் பேச்சுக்கு கீழ்ப்படிஞ்சு வாபஸ் வாங்கினியா, இல்லை இல்லை அதனால தான் நீ சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படின்ற முடிவில் தான் என் பையன் கோபிக்கு சப்போர்ட் செஞ்சு நான் அவனை வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க இங்கே ஈஸ்வரி. இங்கே கோபி தப்பு செஞ்சிருக்கான்னு எனக்கும் தெரியுது, அதுக்காக இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து குடும்பத்தையே அவமானப்படுத்துறது சரியா பாக்கியா? இங்கே என்கிட்ட சொல்லியிருந்தா நானே ராதிகாவோட வீட்டில் போயிட்டு ராதிகா கிட்டையும் ராதிகா அம்மா கிட்டையும் கோபியை பற்றி சொல்லி கோபியோட மனசை மாற்றி மறுபடியும் கோபி உன் வழிக்கே வராமல் செஞ்சுருப்பேன்ல. இப்போ நீ சென் நீ கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட்டால தான் நான் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன் என் பையனுக்காக. இப்போ நான் சொல்கிறேன், என் பேச்சை கேளு, இங்கே கோபி மேலே தப்பே இல்லைன்னு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, நான் சந்தோஷமாக நான் உன் கூட வர தயாராக இருக்கேன். அதை விட்டுட்டு நீயும் ரொம்ப அடம்பிடிச்சேன்னா நான் அந்த வீட்டுக்கு வரமே வரவே மாட்டேன், எனக்கு அந்த எனக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னுட்டு நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க.
அதுக்குடனே பாக்கியா, அத்தை என்னத்தை சொல்கிறீங்க? நீங்கள் அந்த வீட்டில் வேணா இருங்கத்த, நான் எங்கேயாவது போயிடுறேன் அத்தை. எனக்கு தான் அந்த ஹோட்டல் இருக்கே, நான் ஏதாவது வேலை செஞ்சு நல்லபடியாக என்ன பார்த்துக்கிறேன் அத்தை. என் பசங்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் என்னை புரிஞ்சுக்காம இப்படி ஒரு நிலைமையில என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. இதுக்கு மேலே நான் என்னத்தை செய்கிறது? உங்கள் பையன் பண்ணது பெரிய தப்பாகவே இருந்தாலும் மன்னிச்சு அவர் மேலே கம்ப்ளைண்ட் நான் கொடுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களே அத்தை. உங்கள் பையன் என் வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு குடும்பம் வேண்டான்னு சொல்லி ராதிகா பின்னாடி போய் அவர் சந்தோஷமாக இருந்தார். ஆனால் கல்யாணம் ஆனதுலேருந்தே உங்கள் பையனால் நான் ஒவ்வொரு கஷ்டமாக பட்டு நான் ஒரு நாளாவது சந்தோஷமாக இருந்திருப்பேன் அத்தை. இப்போ கூட பிரச்சனை யாரால வந்தது? உங்கள் பையனால் தானே. நான் என்ன வேணும்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்? அவர் அவர் வேலையை பார்த்துருந்தா நான் ஏன் இந்த ஒரு முடிவெடுத்திருக்க போகிறேன்? அதை புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறீங்க. உங்கள் பையன் பண்ண தப்புக்கு தான் இப்படி நான் ஒரு முடிவெடுத்தனே தவிர்த்து வேணும்னு யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ இல்லை உங்கள் பையன் மேலே இருக்க கோவத்துலையோ நான் இப்படி செய்யலத்த. அவர் வேலையை அவர் பார்த்துருந்தா நான் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டேன் சொல்ல, போதும் பாக்கியா, நீ எதுவும் எனக்கு பேசவும் வேண்டாம், கோபியை செஞ்ச வேலையை வந்து நீ சொல்லி காட்டவும் வேண்டாம். இப்போ உன்னால் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா? என்ன நீ அம்மாவா தானே நினைக்கிற? எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடியும் நீ என்கிட்ட கேட்பல்ல, அப்போ நீ இதுக்கும் நீ என்கிட்ட கேட்டிருக்கணும்ல. அது மட்டும் இல்லாமல் என்னை மீறி நீ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட, பரவாயில்ல, உன்னை நான் மன்னிச்சிடுறேன். ஆனால் இப்பயாவது மனசு மாறி நீ செஞ்சது தப்புன்னு நினச்சி இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடு. நான் என் பையனை சொல்லி புரிய வைக்கிறேன். இப்போவே கோபியை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவோம், எந்த பிரச்சனையும் வராது. நீ உன் வேலையை பாரு, கோபி அவன் வேலையை பார்ப்பான். இனி உன் வலிக்கோ இல்லை உனக்கு பிரச்சனை செய்யவே மாட்டான் கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாதத்த. நீங்கள் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி, இப்படியே உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் பையன் வீட்டுக்கு போனாலும் சரி, ஆனால் என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இருக்க போகிறதே இல்லை. ஏன்னா நீங்களும் திருந்த மாட்டீங்க, உங்கள் பையன் கோபியும் திருந்த மாட்டார். நான் உங்களுக்கு இவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், உங்களை என் அம்மாவாக பார்த்துட்டு இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போதே நான் செஞ்சது உங்களுக்கு பிடிக்காம இப்படி என்னை மீறி நீங்கள் உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட் செஞ்சு பேசுகிறீங்கன்னா நீங்கள் எப்படி திருந்துவீங்க? நீங்கள் எப்படி எனக்கு ஒரு நல்ல அம்மாவாக என்னை பார்த்துப்பீங்க? எனக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னுட்டு. என் பசங்களே என்னை புரிஞ்சிக்காதப்ப நீங்கள் மட்டும் எப்படி தான் என்னை புரிஞ்சுப்பீங்க? இப்போ வரைக்கும் உங்களுக்கு உங்கள் பையன்தான் முக்கியம். ஏதோ நான் உங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு நல்லா உங்களை கவனிக்கிறேன்றதுக்காக என் கூட இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ராதிகாவை பிடிக்காது, அங்கே போனால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு நீங்கள் ஏதோ மனசு மாறின மாதிரி என் கூட இருக்கிறீங்களே தவிர்த்து உண்மையான பாசமோ அன்போ என் மேலே உங்களுக்கு இல்லவே இல்லைன்றதை காட்டிட்டீங்க அத்தை. இனி நானும் உங்களை அத்தைன்னு கூப்பிட போகிறதில்ல, அம்மான்னு ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. எனக்கு என் பசங்களும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம் அத்தை. அப்படி இந்த கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. இப்படியாவது உங்கள் பையன் திருந்து வாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி உடனே பாக்கியாவை ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே வந்து செல்வி சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் என் அக்காவை இப்படி பேசுகிறீங்க? உங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க ஐயா. உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே அக்கா மட்டும் உங்களை நல்லா பார்த்துக்கலன்னா உங்கள் நிலைமை இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும்? கோபி சாரும் ராதிகாவுமா உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது அக்காவை பற்றி இப்படி தப்பாக பேசாதீங்கம்மா. அக்கா எடுத்த முடிவில் எந்த தப்புமே இல்லை. நீங்கள் தான் கோபி சார் மேலே உள்ள பாசத்தில் இப்படி புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. அக்கா இவங்க கிட்டலாம் ஏன்க்கா பேசுகிற? நீ தான் உன் முடிவை சொல்லிட்டியே. இந்த கோபி சார் மாதிரி இந்த ஈஸ்வரி அம்மாவும் திருந்த மாட்டாங்க அக்கா. உன் பசங்களை பாரு, உன்கிட்ட கேட்காம அப்பாவுக்காக பாசமாக இங்கே பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இதுலயே தெரியல அந்த வீட்டில் இருக்க யாரும் உன் மேலே உண்மையான பாசம் வைக்கலன்னுட்டு. நீ தான்க்கா பசங்க முக்கியம், என் அத்தை முக்கியம்னு சொல்லி சம்பாதிக்கிற பணத்தை குடும்பத்துக்காகவே கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இப்போ நான் சொல்கிறேன்க்கா, உன் மாமியாரையும் நம்பாத, உன் பசங்களையும் நம்பாத. நீ சம்பாதிக்கிற பணம் உன்கிட்ட இருக்கணும்க்கா. அப்பதான் உன் பசங்க உன்னை தேடி வந்து உனக்குன்னு ஏதாவது செய்வாங்க. ஏன்னா கோபி சார் அப்படி தானக்கா செஞ்சுருக்காரு. பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு மனசை மாற்றி உன்னையும் உன் பசங்களையும் பிரிக்கணும்னு எவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காரு. அதை கூட புரிஞ்சிக்காம இப்படி உனக்கு எதிராக பேசிட்டு நிற்கிறாங்க பாரு உன் மாமியார், அவங்கள சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இங்கே செல்வியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போலீஸ்கிட்ட, சார் நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவே மாட்டோம் சார், இன்னும் என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோவமா செல்வியும் பாக்கியாவும் அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாங்க.
அங்க
இதை பார்த்த ஈஸ்வரிக்கு கோவம் தாங்கலை. உடனே போலீஸும், பார்த்தீங்களாமா உங்க மருமக இங்கே வாபஸ் வாங்க தயாரா இல்லை, உங்க பையனை இப்போ வெளியில அனுப்ப முடியாது, மூணு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல உடனே கோபி அழுதுகிட்டே ஈஸ்வரி கிட்ட, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, பாத்தீங்களாமா உங்க முன்னாடியே அந்த பாக்கியலட்சுமி என்ன திமிரா பேசிட்டு போறான்னுட்டு அப்படின்னு கோபி சொல்றாரு. அதுக்குடனே இங்க வந்து ரொம்ப கோவமா கோபியை பார்த்து, என்கிட்ட பேசாத கோபி, முதல்ல வாயை மூடு, உன்னாலதான் நானும் இப்ப பாக்கியா முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறேன், நீ செஞ்ச வேலையால தான் நீ இந்த நிலைமையில இருக்க.
ஈஸ்வரி.
இருந்தாலும் பாக்கியா என் பேச்சை கேட்காம இப்படி என்னை எதிர்த்து பேசிட்டு போயிருக்கால, நான் பேசுற எதுக்குமே பாக்கியா மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம இப்படி பேசிட்டு போயிட்டாளேன்னு சொல்லி பாக்கியா மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க ஈஸ்வரி.